வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணே. நல்லா இருக்குண்ணே.
ஆ, உங்கள் பேர் என்ன?
வீரபாண்டிண்ணே.
காளையோட பேர்?
ஐயனார்ண்ணே.
ஐயனார். எந்த ஊர் காளைண்ணே?
அட்டப்பட்டிண்ணே. சிறுவழி நாடு அட்டப்பட்டி.
அட்டப்பட்டி. அட்டப்பட்டி.
ஆ
எத்தனை வருஷமா காளை வளர்க்குறீங்க?
அண்ணே ஒரு ஆறு ஏழு வருஷமாக வளர்த்துட்டு இருக்கோம்ண்ணே இப்போ.
ஆறு ஏழு வருஷமா வளர்க்குறீங்க.
ஆமாண்ணே.
எந்த ஒரு காளை தானே? வேற வீட்டில் தான் வச்சிருக்கீங்களாண்ணே?
மூணு நாலு மாடு நிற்கிதுண்ணே.
வீட்டில் நாலு மாடு வச்சிருக்கீங்க.
நாலு மாடு நிற்கிதுண்ணே.
அந்த காளையோட பேரெல்லாம் சொல்ல முடியுமா?
மருது, அட்டு, நேதாஜி.
ஆ, இப்போ இன்னைக்கு ஒரு காளை மட்டும் கொண்டு வந்துருக்கீங்களா?
ம் அண்ணே இன்னைக்கு ஒரு காலம் மட்டும் தானே வெளிவட்டுக்கு மட்டும் தானே வச்சிருக்கேன்.
இன்னைக்கு ஒரு காளை மட்டும் கொண்டு. ஆ,
ம் அது மட்டும் வெளிவட்டில் ஊற்றுட்டு இருக்கோம்ண்ணே.
இது மட்டும் தான். நின்று நல்லா நின்று விளாடுங்களா?
ஆ இது மட்டும் தானே. ஆ விளாடும்ண்ணே அது. ம் ஆ நிறையா மஞ்சள் கொண்டு இருக்குண்ணே.
ஆ, வேற எங்கேயெல்லாம் கொண்டு போயிருக்கீங்க மஞ்சுவிரட்டுக்கு? ஆ, அதாவது எந்தெந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக எந்த மஞ்சுவிரட்டு கொண்டு போனீங்க?
லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து இதுக்கு கொண்டு வரணும்ண்ணே. பொன்னமராவதி பக்கத்தில் அமராவதி அமராவதி கொண்டு வரணும்ண்ணே.
பொன்னவரம் அம்மா அமராவதிபுரா இல்லை? ஆ சரி,
ம் இப்போ லாஸ்ட் அதுக்கப்புறம் இப்போ தானே இங்கே சென்னைக்கு கொண்டு வந்திருக்கோம்ண்ணே.
ஸ்டான்லி கொண்டு வந்துருக்கீங்க.
ஆ ஆமாண்ணே.
இப்போ அடுத்தடுத்த manchuvirattu என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
அடுத்தடுத்து அடுத்து வர மஞ்சள் எல்லாத்துக்கும் ஏற்றுறதானே.
பனங்குடி, பாகனேரி.
எல்லாமே ஏற்றுனே, பானைக்கு ஏற்றுறதானே.
ஆ சரி, நல்லது, மகிழ்ச்சி.
ம் ஆ சரிண்ணே.
எல்லாரும் சேர்ந்து manchuvirattu பாருங்க, மகிழ்ச்சியா இருங்க அப்படின்னு சொல்லிடலாமா?
ஆ சரிண்ணே.
ரெடியா? எல்லாம்? ஆ, நான் மூணு சொல்கிறேன், ஒன் டூ த்ரீ சொல்கிறேன், சொல்லுங்க சரியா?
ஆ
ஒன் டூ த்ரீ மஞ்சள்.
எல்லாரும் மஞ்சள் பாருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
நல்லது, மகிழ்ச்சி.
ம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
சொல்லுங்கண்ணே.
காளையோட பேர் என்ன?
சின்ராசு பேர்.
சின்ராசு.
ஆமாம், ஒத்தக்கடை, மதுரை ஒத்தக்கடை.
எந்த ஊருண்ணா? மதுரை ஒத்தக்கடை சின்ராசு.
ஆமாம்.
இப்போ இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்க மாடு, டாடா ஏசியில் கொண்டு வந்துருக்கீங்களோ?
ஆ ஆமாண்ணே, வண்டி சொந்தமாக வச்சுருக்கேன்.
வண்டி சுத்தமாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், எவ்வளோ தூரமாக இருந்தாலும் கொண்டு போயிடுவோம்.
எவ்வளோ தூரமாக கொண்டு போயிருவீங்க?
ஆமாம், இங்கே சென்னையில் நடத்தினா கூட கொண்டு போயிடுவோம்.
இறக்கி ஏத்துறதுக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
சென்னையில் நடந்தால் கூட கொண்டு போயிடுவோம் மாடு இங்கே.
சென்னையில் தான் கொண்டு போயிருவீங்க.
ஆ கொண்டு போயிடுவோம்ண்ணே.
எங்கே விட்டாலும் இறங்கி ஏறிடுமாண்ணே அவன்?
ஆ அதெல்லாம் இறங்கிடுவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது இன்னைக்கு நாற்பத்தி ஏழாவது மஞ்சட்டு.
அதனால தான் தைரியமாக சொல்றீங்க. நாற்பத்தி ஏழாவது மஞ்சுரட்டா?
ஆமாம் ஆமாம். வாடா பேட்டி கொடுப்போம்.
இதுவரையும் இதுவரையும் நாற்பத்தி ஏழு manchuvirattu பார்த்துருக்கீங்களாண்ணே?
ஆமாம்.
எந்த எல்லாம் கொண்டு போயிருக்கீங்க பெரிய பெரிய மஞ்சுவிரட்டில்?
ஆ பாலமேடை வைத்திருக்கோம். வாடியை வைப்போம், வெளிவரட்டை வைப்போம், வைப்போம் வெளிவரட்டை வைப்போம்.
ஆ
ஆமாம், பாலமேடு, சிராவேலு, kandupatti எல்லா ஊருக்குமே வைத்திருக்கோம்.
ஆ ஆமாம், காலை என்னன்னா ரெண்டு விளாடுமாண்ணே?
ஆ வாடியில் தவி வரும், வெளிவரட்டில் வால் வச்சா திரும்பி பாயும்.
ஆ, இப்போ வாடிக்கும் மஞ்சள் ரோட்டுக்கு என்னென்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்னா வாடியில் ஈஸியாக ஒரு செகண்ட் தப்பிச்சு ஓடியாந்துறேன்.
காளைக்கு வந்து ஆ
இங்கே ரொம்ப திறமை இருந்தால் தான் வெளியே ஏற முடியும் மாடு.
manchuvirattu தான் பயம் இல்லையா?
ஆமாம்.
மஞ்சள் எங்கே நின்று எங்கே கட்டுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ஆ ஆமாம், பஞ்சரெட்டு மாடு வட மாடுன்னு தான் வந்து பெரிய மாடு தான்.
ஆ
வாடியில் வந்து நீங்கள் என்னதான் வளர்த்தாலும் ஒரு செகண்ட் புடியாரம் ஒட்டிட்டானா நீங்கள் வளர்த்தது வந்து இது வேஸ்ட்டு.
ஆ ஆ
ஆனால் வெளிவரட்டு அப்படி இல்லை, நல்லா மாடு திறமை இருந்துச்சுன்னா நல்லா. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டருக்காவது நெருக்கி ஆள் நிற்பாங்க, இவங்களை தாண்டி போகணும்.
நீங்கள் velivirattu velivirattu சொல்றது manchuvirattu சொல்றீங்களா?
ஆ manchuvirattu வெளிவிரட்டுன்றது நம்ம manchuvirattu சார்.
ஆ, கொட்டல் manchuvirattu தான் velivirattu சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, நல்லது நல்லது நல்லது.
ஆ சரி.
ஆ, கூடிய விரைவில் ஐம்பதாவது மஞ்சுவிரட்டுக்கு அடையணும்.
ஆமாம், அடுத்த வருஷம் ஐம்பது.
அடுத்த வருஷம் வந்து ஐம்பது வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
இந்த வருஷமே என்ன நிறையா இருக்கு manchuvirattu அடுத்தடுத்து இருக்குல்ல?
இல்லை, ஒய்ஃபுக்கு இருபது நாளில் குழந்தை பிறக்குது, அதனால் அவுக்க முடியாது.
அப்படியா? அதனால கொண்டு போக மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது கோயில் காளைங்களா?
இல்லை, இருந்தாலும் கொண்டு போக மாட்டான்.
சொந்த மாடுங்கிறதுனால கொண்டு போக மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம், வீட்டு மா ஆ கொண்டு போக மாட்டான்.
சரிண்ணா, நல்லது, மகிழ்ச்சி.
ஆ சரிண்ணே.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஆ சரிண்ணே.
நல்லது, மகிழ்ச்சி.
ஆ சரி.